பப்பாசி பழ அல்வா. ம் எப்படி இருக்குது பப்பா பழம் பாருங்க. கனடாவில் நல்ல சுவத்த இனிப்பான பழம் பப்பா பழம். கனடாவில் வருது செவன் டாலர்ஸ். பாருங்க மக்களே, இப்போ பப்பா பழத்தை வெட்டி வச்சிருக்கிறேன். எங்களோட வீட்டில் நான் மட்டும்தான் பப்பா பழம் சாப்பிட்றேன். நான் இப்போ இது புட்டுக்கு சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இதில் வெட்டிட்டு கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை ஃப்ரீசருக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும். ஃப்ரீசருக்கு வைக்கப்படாது. பப்பா பழ துண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி இருக்கிறேன். ஒரு கப் தண்ணி, ஒரு கப் சுகர். கொதிக்கட்டும். இன்றைக்கி நான் பப்பாப்பழ அல்வா, நாங்கள் பப்பாப்பழம் எடுத்து அரைச்சி வச்சிருக்கிறேன். இதோட கோர்ன் ஃப்ளவரும் போட்டு ஒரு அல்வா செய்ய போகிறேன். இப்போ சீனி கரையட்டும். சில பிள்ளைகள் பப்பாப்பழம் சாப்பிடாயினம். இப்போ பப்பாப்பழம் அல்வா செய்து கொடுத்து பாருங்க, பிள்ளைகளுக்கு நல்லா ஆரஞ்சு கலராக இருக்கும், சாப்பிடுவினோம். அரைச்ச சீனி கரைஞ்சிட்டு அரைச்ச பப்பா பழத்தை போட்டு கொடுக்குறேன்.
இப்போ சீனியும் பப்பா பழமும் கொதிக்கட்டும். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவும் ஊற்றிட்டேன். நெய் போட்டுக்கொள்கிறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். இப்போ கொஞ்சம் சவ்வரிசி தூவிக்கொள்கிறேன். பப்பாப்பழ அல்வா.
பப்பாப்பழ அல்வா. ஒரு கப் சீனி, ஒரு கப் பப்பாப்பழ அரைச்ச விழுது, ஒரு அரை கப் Corn flour, ஒரு டீஸ்பூன் வனிலா. பப்பாப்பழ அல்வா ரெடி. இப்படி பப்பாப்பழ அல்வா நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. You stay here. Yeah, you exercise. இந்தாங்க, இதை வச்சுக்கொண்டு இதை வச்சு மேலே தூக்கி.